Hi friends, welcome to kokkarakko channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, நமக்கு வந்து அரிசி மாவு வந்து பத்து கிலோ அரிசி மாவு தாங்க நமக்கு வந்து ஆர்டர் வந்திருக்கு. அதுக்கு தாங்க நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதை வந்து நல்லா கழுவி நீட்டாக நான் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே வீடியோ எடுக்கணும்னு பார்த்தா எங்களால் முடியலை. ஏன்னா நான் தான் வீடியோ எடுக்கணும், நான் தான் ப்ரிப்பேர் பண்ணணுங்க. அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு கழுவி ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா இதில் உள்ள அழுக்கெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். நல்லா கழுவிட்டு அப்போந்தான் அந்த அரிசியோட வாசனையும் நல்லா இருக்கும். நல்லா கழுவி தூரை எடுத்துட்டு இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நான் வந்து என்னுடைய மிஷினில் தான் வச்சு நான் வந்து அரிசி மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த அரிசி மாவு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அரிசி மாவில் வந்து நம்ம கொலக்கட்டை, அது மட்டும் இல்லை இடியாப்பம், மெயினாக இடியாப்பம், கொலக்கட்டை, புட்டு எல்லாமே இதில் வந்து நம்ம பண்ணிக்கலாம். அந்த மா மாவை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்ல ஒரு பூ போல இருக்கும். இந்த மாவு வந்து நம்ம வந்து கேட்குறவங்களுக்கு நம்ம வந்து உடனே உடனே தான் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து ஸ்டாக்லாம் வைக்கிறது கிடையாது. ஸோ உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட வந்து நிறைய வந்து இப்போ வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சியக்கா, ஹேர் ஆயிலு, அது மட்டும் இல்லை இப்போ அரிசி மாவு. இப்போ நிறைய பேர் வந்து பிள்ளைங்களுக்காக சத்து மாவு வந்து ரெடி பண்ணி கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் பேபிக்கான ஒரு ஃபோர் மந்த்தில் இருந்து ஒன் இயர் வர ஒரு பேபிக்கான நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா மாவு வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன், சத்து மாவு. ஸோ உங்களுக்கு வேணும்னா அந்த சத்து மாவு நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அது வந்து கேழ்வரகு சத்து மாவு தாங்க, அதில் வேற ஒன்றும் சேர்க்கலை. கேழ்வரகு, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா, வால்நட் இதெல்லாம் சேர்த்து அதை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அது ஃபோர் மந்த்தில் இருந்து ஒன் இயர் வரை அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த அரிசி மாவை பொறுத்தளவு இங்கே பாருங்க, எவ்வளோ பார்க்குறதுக்கே வந்து நம்ம வீட்டில் அரைக்கிறனால எவ்வளோ பூ போல இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து இதை வந்து சிலவங்க வந்து வறுத்தும் கேட்குறாங்க, சிலவங்க வறுக்காம கேட்குறாங்க. இப்போ வறுத்து கேட்குறவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, பாதியை யாரெல்லாம் வறுத்து கேட்குறாங்களோ அவங்களுக்கு பாதியை எடுத்துட்டு நல்லா போட்டு என்ன பண்ணிடுவேன்னா வறுத்து நான் வந்து கொடுப்பேன். சிலவங்க வந்து வறுக்காம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கேட்பாங்க, அவங்களுக்கு நல்லா காய வச்சு ப்ராப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த அரிசி மாவு உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களோட டீட்டெயில் எல்லாமே, பின் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாமே டீட்டெயிலாக, அதே மாதிரி உங்களுக்கு எந்த அளவில் வேணும் அப்படிங்கிறதே நீங்கள் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாளே நாளில் வீட்டுக்கு வந்து டெலிவரி ஆயிரும். உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ தான். அது மட்டும் இல்லை, நீங்கள் அதை வந்து இதில் இன்னும் நிறைய பேர் வீடியோ பார்க்குறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, எப்படி சிஸ்டர் ஆர்டர் பண்ணும், எப்படி சிஸ்டர் ஆர்டர் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் வந்து கொடுத்துருக்குறேன். ஃபுல் எல்லா வீடியோலையுமே நான் வந்து கொடுத்துருக்குறேன். ஷார்ட் வீடியோ எல்லாம் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில், அட்ரஸ் எல்லாமே தெளிவாக நீங்கள் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் வந்து டெலிவரி போடுறதுக்கு, உங்களுடைய அட்ரஸ் எழுதுறதுக்கு இன்னும் எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அல்லாட்டி நான் ஒவ்வொருத்தருக்காக நான் ஃபோன் பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பர் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் உங்கள் பின் நம்பர் சொல்லுங்கன்னு நான் ஒவ்வொருத்தர்ட்டையாக ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த டீட்டெயிலாம் நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட வந்து சீயாக்கா ஹேர் ஆயில் வந்து ஒவ்வொரு ப்ராடக்டாக நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம வந்து வீட்டிலே வந்து தான் ரெடி பண்ணி எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஆர்கானிக்காக எல்லாமே வீட்டிலே நீங்கள் வந்து இப்போ வந்து வத்தப்பொடி, மல்லிப்பொடி எல்லாமே ஒன் பை ஒன் பையாக நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அரிசி மாவு ஆர்டர்னால நம்ம வந்து அரிசி மாவு வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கிறோம். பாதி வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை வந்து பாதியை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா காய வச்சிடணும். அப்படியே வைக்கக்கூடாது. போயிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற ப்ராசஸ்லாம் நம்ம வந்து பண்ணணும். வேணுங்கிறவங்க நீங்கள் சீக்கிரமாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் இதில் நாளும் நான் சொல்கிறேன். Seven five five zero three six zero five seven ஃபோருங்க. இதுதான் என்னுடைய மொபைல் நம்பர். இதில் தான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் வேணுங்கிறவங்க நீங்கள் தாராளமாக சீக்கிரமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து பத்து கிலோ தான் நம்ம வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதனால வேணுங்கிறவங்க இப்போ பாதி வந்து நம்ம இது புக் பண்ணவங்களுக்கு பாதி பேரும் சீக்கிரம் வேணுங்கிறவங்க நீங்கள் டக்குன்னு ஆர்டர் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கும் ரெடி பண்ணி நான் வந்து கொடுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. Thank you friends.